அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விசுவாவசு வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த சித்திரை மாதம் பிறந்திருக்கு. இந்த புத்தாண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்றம் தரும் புத்தாண்டாக இருக்குமா? எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும்? வழிபடும் முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வருடத்தின் பிறப்பு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இடைக்காடர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடங்களில் 60 ஆண்டுகளில் 38வது ஆண்டாக வரக்கூடியது தான் விஸ்வாவசு வருடம். ஏப்ரல் 14ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் தொடங்கியிருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு திருப்பதி திருமலையில் ஓர் இரவு தங்குவது பெரிய நன்மைகள் அனுகூலத்தை தரும். ஜூன் மாதத்திற்குள் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், அரசியல் என அனைத்திலுமே வலிமையான ஒரு அஸ்திவாரத்தை போட்டு வைத்து கொள்ள வேண்டியது ஏற்றமான ஒரு காலமாக இருக்கு. இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், அரசியலில் இருந்தால் கூட்டணி மாற்றம் வரை எல்லா வகையான மாற்றங்களும் உங்களுக்கு உண்டாகலாம். தொழிலில் உங்களுடைய கோபத்தால் முடிவுகளை எடுப்பது தவிர்ப்பது நல்லது. தவறான முடிவுகளை திடீரென எடுக்காமல் இருப்பதும் நல்லது. உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுக்கு தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. பழைய எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டங்கள் குறையக்கூடியதாக இருக்குது. எடுத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றி உண்டாகக்கூடியதாக இருக்குது. தொட்டது துலங்கக்கூடிய அனுகூலமான நேரம். உத்தரவாதத்துடன் பழைய கடன்களை அடைத்து நீங்கள் முடிப்பீங்க. தேக ஆரோக்கியத்தில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்திலுமே பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படும். பழைய கூட்டாளிகளும் உங்களுக்கு இருந்த பகை மாறி சந்தோஷம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உபத்திரம் இல்லாமல் அனுகூலம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. சமுதாயத்தில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். நல்ல அந்தஸ்து மரியாதை உண்டாகலாம். எல்லா விதத்திலுமே ஏற்றமும் நம்பிக்கையும் உண்டாகும். பயணங்கள் சமயத்தில் நீங்கள் சிறிது கவனமாக இருப்பது நல்லது. உடன் இருப்பவர்களுடன் கோபத்தை தவிர்த்து கொள்வது மிகவும் முக்கியம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒற்றை தலைவலி, வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உண்டாகலாம். 2 மாதங்களுக்கு பிறகு பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்வது ராசி லக்னத்தை பார்ப்பதால பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். வேலையில கவனமாக இருக்க வேண்டும். 7ஆம் இடத்துல 4 கிரகங்கள் சேர்ந்திருப்பதால தொழில் தொடங்குவதற்கு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில், கல்வி தொழில், நிதித்துறை சார்ந்த தொழிலில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. புதிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு.
குடும்பத்தில் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. குருவின் பலத்தால் மே மாதத்துக்கு பிறகு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகலாம். மாணவர்களுக்கு படிப்பில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டாகக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய ஆர்வம் உண்டாகும். சுபகாரியங்கள் உண்டாகலாம். வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. மே மாதத்திற்கு பிறகு பண விஷயம் சேமிப்பில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில கேது, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு ராகு சுக்கிரன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உழைப்பின் மூலம் உன்னதமான ஒரு இடத்தை பெறக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு முடிவு கிடைக்காமல் தவித்த விஷயங்களுக்கு தானாகவே முடிவு கிடைத்துவிடும். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் தானாகவே விலகும். எதிரிக்குள் சரியான ஒரு பதிலடி கொடுப்பாங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வருமானம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பழைய கடன்கள் வசூலாகக்கூடியதாக இருக்கு. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தாலுமே யோகா பயணம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. சமுதாயத்தில் மதிப்பு கௌரவம் இரண்டுமே உயரத் தொடங்கும். குடும்பத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகலாம். அவர்களை வெளிநாடு அனுப்பி படிக்க வைப்பீங்க. உடன் பிறந்தோருக்கு தக்க நேரத்தில் உதவிகள் செய்து அவர்களது நேசத்தை நீங்கள் பெறுவீங்க. வெளிப்படையாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். பெற்றோர்களுக்கு சிறிது மருத்துவ செலவுக்கு ஏற்படக்கூடியதாக இருந்து அரசாங்கத்திடமிருந்து நல்ல தகவல்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சமுதாயத்தில் உயர்ந்தோரின் நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வாக்குவாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பேச்சில் தத்துவ கருத்துக்கள் மிகுந்திருக்கக்கூடியதாக இருக்குது. மனதில் இருந்த சஞ்சலங்களும் குழப்பங்களும் மறைவதுடன் குடும்பத்தில் சந்தோஷம் நிறையக்கூடியதாக இருக்குது. புதிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாகும். குடும்பத்துடன் சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. சிலருக்கு குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். மேலும் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டிய காலகட்டம் இது என்றாலுமே மிகையாகாது. உத்தியோகர்களுக்கு அலுவலக பணிகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக நீங்கள் சமாளிப்பீங்க. சக ஊழியர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளுடன் கெடுபிடியில இருந்து விடுபடுவீங்க. பண வரவு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலர் வெளிநாட்டு சென்று பணிபுரியும் வாய்ப்புகள் பெறுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் லாபகரமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய பொருட்கள் விற்பனை செய்து மேலும் லாபத்தை நீங்கள் அள்ளுவீங்க. புதிய பொருள் விற்பனை பிரதிநிதிகளை நீங்கள் நியமிப்பீங்க. மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். அது மட்டும் இல்லாமல் போட்டியாளர்களின் மனமறிந்து சந்தையில் விலை நிர்ணயித்து வியாபாரம் செய்ய நேரலாம். விவசாயிகளுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அரசியல்வாதிகள் பெரிய ஒரு சாதனைகளை செய்வதற்கு முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. பதவிகள் உங்களை தேடி வரும். உங்களின் ரகசிய திட்டங்கள் அனைத்துமே நிறைவேறும். எதிரிகளின் பலம் குறையக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு வழக்குகளில் சாதகமான ஒரு தீர்ப்பு வந்து விடுவிக்கப்படக்கூடியதாக இருக்குது. தொண்டர்களின் நலனில் கூடுதல் அக்கறை செலுத்தி அவர்களின் ஆதரவை நீங்கள் தக்க வைத்து கொள்வீங்க. கலைத்துறையில் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். ஒப்பந்தங்களில் எதிர்பார்த்த ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கலாம். திறமைக்கு தகுந்த அங்கீகாரத்தை நீங்கள் பெறுவீங்க. சக கலைஞர்களால் பாராட்டு பெறுவாங்க. பெண்மணிகளுக்கு கணவரிடம் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. குடும்ப அன்பு பாசத்தோடு பழகக்கூடியதாக இருக்குது. மனதில் உற்சாகத்தை கூட்டிக் கொண்டு செயல்படுவீங்க. கணவரிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தாரிடம் அன்பு பாசத்தோடு பழகுவதோடு கடமைகளில் சலிப்பு உண்டாகணும். மனதில் உற்சாகம் கூட்டிக் கொண்டே செயல்படுவீங்க. சேமிப்பு விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மாணவ மணிகள் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடியதாகவும் பாடங்களை மனப்பாடம் செய்ய போதிய பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. தேவையான உடற்பயிற்சிகள் செய்து உடல் பலத்தை நீங்கள் கூட்டிக் கொள்வதுடன் வருகால திட்டங்களுக்கு அஸ்திவாரம் போடுவீங்க. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு மேலதிகாரிகளுடைய அனுசரணையில் இருந்து வரும். வியாபாரிகள் சிறப்பான முன்னேற்றத்தை பெறலாம். லாபம் அதிகரிக்கும். பெண்கள் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வாங்க. எதிரிகள் வீழ்ச்சியடைவதற்குண்டான பாதையை நீங்கள் வகுத்து கொள்வீங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு புதிதாக ஆரம்பித்த தொழிலில் ஏற்றம் காணக்கூடியதாக இருக்குது. இரும்பு தொடர்பான தொழிலில் உங்களுக்கு அதிக வருமானம் வந்து சேரும். கூட்டாளிகளுக்கிடையே ஒற்றுமை வளம் ஏற்படலாம். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் புதிய ஒப்பந்தங்கள் சற்று தாமதமாக வந்தாலுமே முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். பொருளாதாரம் எதிர்பார்த்தபடி இருக்காது. உடன் இருப்போரால் பிரச்சனைகள் வரலாம். பரிகாரமாக புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று தேங்காய் நெய் தீபம் விளக்கு ஏற்றி வழிபடவும். முடிந்தவரை தினசரி விஷ்ணு சமஸ்காரம் பாராயணம் செய்யலாம். துளசியை பெருமாளுக்கு சாத்தி அர்ச்சனை செய்து வணங்கி வர தடைகள் விலகி நன்மைகள் கிடைக்கும். சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். மேற்கு தெற்கு ஆகிய திசைகள் அனுகூலம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் புதன் குரு ஹோரைகள் நன்மை தரக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கன்னி ராசியில் எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.